Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ plus two, plus one, tenth எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இப்போ எக்ஸாமினேஷன் வரப்போகுது. இப்போ உங்கள் குழந்தைங்க இந்த வீடியோ வந்து எஸ்பெஷலி ஃபார் பேரண்ட்ஸ். இந்த வீடியோவை எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பாக பாருங்க. அதுவும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. உங்க குழந்தைங்க ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, நோ டவுட். ஏன்னா இப்போ கொஞ்ச நாள்லயே வந்து எக்ஸாம் வரப்போகுது. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா பெற்றோராகிய நீங்கள் அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கணும். எப்படி சப்போர்ட்டிவா இருக்கணும்னா இந்த வீடியோல போய் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்க ஸ்டூடெண்ட்டை, ஸ்டூடெண்ட்டுன்னு நான் சொல்லக்கூடாது, உங்க குழந்தைக உங்களுடைய உயிர், உங்களுடைய ஸ்டூடெண்ட்டை சாரி உங்களுடைய குழந்தைகள் உங்களோட உயிரை வந்து வேற யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏ நீ நல்லா படுறா, நீ நல்லா சாதிப்ப, நல்லா படின்னு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ற, மோட்டிவேட் பண்ற மொத ஆளா பெற்றோர்கள் நீங்க தான். நீங்க வந்து அவன்கிட்ட வந்து நீ அவனோட கம்பேர் பண்ணி இவளோட கம்பேர் பண்றதுலாம் நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கம்பேரிஷனே வந்து உங்க குழந்தைங்க தான். டேய் நீ நல்லா படிக்கணும், உன்னால முடியும், நீ நல்லா சாதிப்ப, அப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, அம்மா எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோ அண்ட் ஹீரோயினே வந்து உங்க குழந்தைகளுக்கு நீங்க தான். இதை என்னைக்கும் மறக்கவே மறக்காதீங்க. ரெண்டாவது, எப்பவுமே வந்து நல்ல ஒரு படிக்கிற இடமா வந்து கிரியேட் பண்ணுங்க. அவங்கள வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ எல்லா வீட்லேயும் வந்து பெரியவங்க இருப்பாங்க, டிவி இருக்கும், பெரியவங்க டிவி பார்ப்பாங்க, ஏன் அம்மாக்கள் டிவி பார்ப்பீங்க, ஏன் அப்பாக்களுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் ஃபோன்ஸ்லாம் வரும். ஸோ அவங்க உங்க குழந்தைங்க படிக்கும்போது வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. அந்த டிஸ்ட்ராக்ஷன் மேபி வந்து நீங்க உங்களுக்கு வந்து ஃபோன் காலா கூட இருக்கலாம். உங்களுடைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சுனாவே அப்படியே உங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கோம், டக்குன்னு அப்பா என்ன செய்யறாரு, யார்கிட்ட பேசுறாருன்னு அந்த ஒரு ஃபிராக்ஷன்ல வந்து அவங்க மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆகிற மைண்ட் வந்து மறுபடியும் நார்மல் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால வந்து நீங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட் உங்களுடைய குழந்தைகளை வந்து படிக்கும்போது நீங்க அவங்க கூட இருந்து அவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ராக்ஷன் எதுவும் ஆகக்கூடாது நம்ம சொல்றோம்ல, நம்மளே வந்து என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு பெற்றோர்களுக்கே வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வராத மாதிரி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பெற்றோராகிய நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கணும். இந்த நேரத்துல வந்து உங்க குழந்தைங்க வந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்க அவங்க கூட இருங்க. நீங்க அவங்க கூட இருந்து அவங்க படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கும்போது நீங்க என்னது வேற கதை புக் படிங்க, வேற ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க் வந்து உங்க குழந்தைங்க முன்னாடி பண்ணுங்க. வேற லேடிஸா இருந்தீங்கன்னா வேற சின்ன சின்ன ஒர்க் வந்து உங்களுடைய குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கும்போது நீங்களும் வந்து என்ன செய்யணும், அவங்களோட சேர்ந்து நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்லாம வந்து என்ன செய்யணும், மெயினா வந்து ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் நேரத்துலலாம் வந்து நீங்க வந்து அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, சரி என்ன இருந்தாலும் எங்க அம்மா என் கூட இருக்காங்க, எங்க அப்பா கூட இருக்காங்கன்னு அந்த மாரல் சப்போர்ட் வந்தாவே போதும், உங்க குழந்தைங்க வந்து கண்டிப்பா சாதிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து எந்த இடத்துலயும் வந்து இப்போ எக்ஸாம் நேரத்துல வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், வெளியில போற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷனே வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா ரெண்டு பேருமே போயிட்டீங்கன்னா வந்து, ஏன்னா எப்பவுமே இதுக்கு முன்னாடி வந்து உங்க குழந்தைகளை நீங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூட்டு போயிருக்கீங்க, எல்லா பார்ட்டிக்கும் கூட்டு போயிட்டு இப்போ வந்து அவங்கள வந்து நீங்க அப்படியே அவாய்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு சைக்காலஜிக்கலா வந்து எங்க அப்பா அம்மா போயிட்டாங்களோ அந்த மாதிரி தோணும். அப்போ நீங்க என்ன செய்யணும்னா யாராவது ஒரு ஆள் போய் தான் ஆகணும். இப்போ ஃபங்க்ஷன் வந்து ஒருத்தவங்க இன்வைட் பண்றாங்கன்னா நம்ம போகாம இருக்க முடியாது. ரெண்டு பேரும் போகாம முடிஞ்சவரை வந்து யாராவது ஒருத்தவங்க போயிட்டு இன்னொருத்தவங்க வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து என்னது மாரல் சப்போர்ட்டா கூட இருங்க. அப்போ வந்து உங்க குழந்தைங்க சரி எங்களுக்காக எங்க அம்மா அப்பா யாராவது கூட இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அதனால வந்து நீங்க வந்து அவங்களோட கூட சப்போர்ட்டிவா இருங்க. முடிஞ்ச வர வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உங்க குழந்தைகளை வந்து என்கரேஜ் பண்ணுமா பண்ணுங்க. ஏ எனக்கு தெரியும் நீ சாதிப்படா, நீ நல்லா பண்ணுவ, நீ நல்லா மார்க் எடுப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு, இல்லப்பா சுமாரா கவலையே படாத, நான் சொல்றேன் இல்ல நீ நல்லா எடுப்பன்னு சொல்லி அவங்கள வந்து என்கரேஜ் என்கரேஜ் என்கரேஜ். வெளியில எங்களை மாதிரி யூடியூபர்ஸோ நம்மளை எங்களை மாதிரி மோட்டிவேட்டர்லாம் வந்து எவ்வளோ சொன்னதை விட அம்மா அப்பா நீங்க வந்து அவனுக்கு நீங்க சப்போர்ட்டிவா இருந்தீங்க வைங்களேன், இதுக்கு மேல எதுவுமே கிடையாது. பேரண்ட்ஸ் நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க வந்து சப்போர்ட், நீங்க வந்து ஆமா நீ என்ன படிச்சு கிழிக்க போற, நீ எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்க, ஊர் சுத்திட்டு இருக்க, நீ எல்லாம் என்ன படிச்ச அப்படி வந்து நெகட்டிவிட்டியே பேசாதீங்க. பி பாசிட்டிவாவே வந்து உங்க குழந்தைகிட்ட பேசுனீங்கன்னா, ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பாசிட்டிவா பேச பேச வந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும். நீ எல்லாம் படிச்சு என்ன பண்ண எனக்கு தெரியும், இப்ப அந்த ஆஃப் எல்லாம் நீ என்ன மார்க் எடுத்தேன்னு தெரியாது, இப்படி பேசாதீங்க. முடிஞ்ச வர வந்து நீங்க பாசிட்டிவ் மைண்ட் செட்ல இருங்க. அந்த ஆம்பியன்ஸும் வந்து என்னது பாசிட்டிவ் வைப் வரும். அதே மாதிரி நல்ல ஷெட்யூல் போடுங்க. இப்போ உங்க குழந்தைகளுக்கு வந்து ஷெட்யூல் போடுறதுல வந்து கண்டிப்பா அந்த ஷெட்யூல்ல அதிகமா வந்து தூங்குறதுக்கு நிறைய டைம் கொடுக்கணும். நான் வந்து டைம் போடுறேன்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணி வரை ஷெட்யூல் போட்டு காலையில நாலு மணி நீங்க எந்திரிக்கணும், இந்த மாதிரிலாம் ஷெட்யூல் போடவே போடாதீங்க. என்னதான் வந்து அவங்க படிச்சாலும் அது கன்சால்டேட் ஆகுறது வந்து உங்க குழந்தைங்க தூங்குற டைம் தான். தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பா தூங்கணும். சிம்பிளா நான் சொன்னோம்னா நைட்டு ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் வந்து அவங்கள தூங்க வச்சிருங்க. காலையில ஃபைவ் ஓ கிளாக் நீங்க எழுப்புனா போதும். புரியுதா? இங்க ஒரு ஃபைவ், அங்க ஒரு கண்டிப்பா வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் அவங்க தூங்கியே ஆகணும். ஸோ அதனால வந்து நீங்க வந்து ரொம்ப லேட் நைட் வரை படிக்க வச்சு அதே மாதிரி வந்து ஏர்லி மார்னிங் வந்து எந்திரிக்க வைக்க நீங்க பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஸ்கூல்ல வந்து அவ்வளோ இது பண்ண பிறகு வீட்லயும் வந்த பிறகு வீடு ஒரு மிலிட்ரி மாதிரி நீங்க பண்ணக்கூடாது. படிக்கணும், பன்னெண்டு மணி நீ படிச்சே ஆகணும், காலைல நாலு மணிக்கு அப்படி எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து ஒரு சைக்காலஜிக்கலா பயம் வந்துடும். என்னடா ஸ்கூல்லயே படி படின்னு சொல்றாங்க, வீட்டுல வந்தவனா வந்து அம்மா வந்து ஒரு மிலிட்ரி ஹெட்டு மாதிரியும் அப்பா ஒரு இது மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த திங்க ஒரு மிலிட்ரி என்வாயன்மெண்ட் கொண்டு வராங்க. ஒரு சந்தோஷமான என்வாயன்மெண்ட் கொண்டு வர்றது பெற்றோர்கள். ஆனா வந்து அவங்கள வந்து நம்ம கண்காணிக்கணும். ஆனா வந்து எப்ப பார்த்தாலும் அவங்கள என்ன செய்யறாங்க, என்ன படிச்ச, என்ன செஞ்சிட்டு இருக்க, அதை படிச்சிட்டியா, இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து அவங்க நோட் பண்ற மாதிரி இருக்க கூடாது. என்ன எங்க அம்மா வந்து என்னைய பாத்துக்கிட்டே இருக்காங்க, எங்க அப்பா பாத்துக்கிட்டே இருக்காங்க, எது பண்ணாலும் அவங்க வந்து என்னைய நோட் பண்றாங்களேன்னு அவங்கள நீங்க கண்காணிக்கிறது தெரியாத மாதிரி கண்காணிக்கிறது பண்ணணும். அதாவது நீங்க அவங்க கூட இருக்கணும். நீங்க கூட இருந்தாவே அவங்களுக்கு இது இருக்கும். அதுல வந்து என்ன படிச்சிட்டியா, அது அந்த கொஸ்டின் படிச்சிட்டியா, இந்த மாதிரிலாம் கேட்காம சும்மா நீங்களே அப்படி கூட இருக்க இருக்க அவங்க என்னது நல்லா பண்ணுவாங்க. மெயினா வந்து தூக்கம் சொன்னேன்ல, நீங்க தூக்கம் இல்லைன்னா ஃபியூச்சர்ல வந்து நிறைய டிமென்ஷியா, அல்சைமர் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து படிப்புகள் வரும். அதே மாதிரி வந்து நீங்க ஓவர் ஸ்ட்ரெஸ்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய ஸ்டூடெண்டோடைய உங்களுடைய குழந்தைகளுடைய எபிலிட்டி உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு மீறி வந்து அவங்கள வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ண இப்ப நீங்க பிளஸ் டூ டென்த்ல வந்து நீங்க ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான விளைவுகள் வந்து ஃபியூச்சர்ல வந்து அவங்க காலேஜ் சேரும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்க ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. ரைட். இன்னொன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது எக்ஸாம் அன்னைக்கு. எக்ஸாம் அன்னைக்கு முத நாளே வந்து கண்டிப்பா எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பதட்டம் இருக்கும், படபடப்பு இருக்கும். நீங்க முத நாளே வந்து அவனுக்கு என்ன ஹால் டிக்கெட்டு, என்ன நோட்டு, பேனா, என்னென்ன கொண்டு போகணுமோ நீங்க பக்காவா எடுத்து வச்சு, அவன் வந்து நான் காலையில எக்ஸாமுக்கு போகும்போது பரபரப்பா அவன் கிளம்பி போறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாமே ஹால் டிக்கெட் எடுத்து வச்சாச்சா, பேனா, ரப்பர் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் எடுத்து வச்சுட்டானா, தண்ணி பாட்டில் எல்லாமே எடுத்து வச்சுட்டானா ப்ராம்ப்டா வந்து நீங்க இருக்கணும். இன்னொரு என்னன்னா சப்போர்ட்டிவா நீங்க போறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் வந்து உங்க குழந்தைகளை வந்து நீங்க போய் ஸ்கூல்ல விட்டீங்க வைங்களேன், எக்ஸாம் அன்னைக்கு இதுக்கு மேல வந்து சப்போர்ட் எதுவுமே கிடையாது. எங்க அப்பா அம்மா என் கூட இருக்கேன்னு அவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஏன்னா பட் உங்களுடைய பிஸி ஷெடியூல் எங்களுக்கு தெரியாது. முடிஞ்ச வர வந்து அம்மாவோ அப்பாவோ குழந்தைகளை எக்ஸாம் அன்னைக்கு போய் விடுங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடிச்சுட்டு கூட்டிட்டு வரும்போதே சைக்காலஜிக்கலா வந்து எந்த ஒரு அப்பாவும் அம்மாவும் கண்டுபிடிச்சலாம். அவன் வரும்போதே வந்து அவன் சந்தோஷமா சிரிச்சுட்டு வரானா, அப்படியே டல்லா வரானா, உங்களுக்கு அப்படியே மைண்ட் ரீட் பண்ணிடலாம். வந்தோடனே வந்து அவன் டல்லா வந்து என்னது என்ன ஏதாவது கொஸ்டின் விட்டுட்டியா, ஏன் பண்ணல, என்ன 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 மார்க் விட்ட, இப்படிலாம் பண்ணும்போது அவன் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு ஒன்னு ரெண்டு மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதை எப்படி அம்மாட்ட சொல்லணும் ஒரு அழுகல் தோரணையில வரும்போது நீங்களே வந்து மைண்டை ரீட் பண்ணிட்டு என்னடா ஏதாவது பிரச்சனை, ஒண்ணும் கவலைப்படாதடா, ஒண்ணும் இல்ல அப்பா நான் இருக்கேன், நீ நல்லா அது மார்க் வந்துரும்டா, கவலைப்படாதடான்னு அவன் வந்து அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். நீங்க இப்பவே வந்து அப்பவே நான் நினைச்சேன் நீ இப்படிலாம் பண்ணிருப்பேன்னு, நான் அப்பவே இப்படிலாம் நீங்க நெகட்டிவிட்டி சொன்னா அவனுக்கு பய உணர்ச்சி அதிகமா வரும், அடுத்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ண மாட்டான். ஏன்னா அந்த எக்ஸாம் வெளியில வரும்போதே வந்து அவனை நீங்க மைண்ட் ரீட் பண்ணி ஒண்ணும் இல்ல நீ நீ நல்லா தான் எழுதிருப்ப, கண்டிப்பா வந்து திருத்துறவங்க வந்து மார்க் எல்லாம் ஜீரோ பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா நீ எழுதுன மார்க்குக்கு ஒரு ஒரு மார்க் குறைச்சிட்டு போட்டுருவா, நீங்க பயப்படவே பண்ணாத, கண்டிப்பா நீ நல்ல மார்க் எடுப்பேன்னு தெரியும் உங்களுக்கு. அவன் ரெண்டு மூணு கொஸ்டின் விட்டா மார்க் குறையும்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதுக்கான கோபத்தையோ இதை வந்து நீங்க அவங்கள காட்டாம நான் பண்ணுவேடா. ஏன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு மாசம் இருக்கு, அது வரை வந்து நீங்க அவனை வந்து கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க கூடாது. வரும் ஏன்னா நீ நல்லா பண்ணுவேன்னு வந்து, ஆனா நீங்க வந்து கால்குலேஷன் பண்ணிட்டு இவ்வளவுதான் வரும்னு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. உங்க குழந்தைகளை வந்து எப்பவுமே கரிச்சு கொட்டாதீங்க. என்ன மார்க் எடுக்கிறாங்களோ எந்த மார்க் எடுத்தாலும் வாழ்க்கையில சாதிக்கலாம், புரியுதா? இவ்வளவுதான் மார்க் எடுத்து இந்த காலேஜ்ல படிச்சவங்க தான் வந்து சாதிச்சவங்க கிடையாது. நல்லா மார்க் எடுத்து பெரிய காலேஜ்ல போய் வாழ்க்கையை வீணாக்கணும் இருக்காங்க, ஒரு சுமாரான காலேஜ்ல சேர்ந்து வாழ்க்கையில டாப் ஆனவங்களும் இருக்காங்க. சோ அதனால வந்து எல்லா காலேஜ்லயும் எல்லா குரூப்லையும் உங்க குழந்தைகளுக்கு எதிர்காலம் இருக்கு. அதை மட்டும் நீங்க பெற்றோர்கள் நினைச்சுக்கோங்க. அதனால வந்து முடிஞ்ச வர எக்ஸாம் வர வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஹீரோ அப்பா, ஹீரோயின் அம்மா, உங்களுடைய சப்போர்ட் தான் வந்து இப்போ ஸ்டூடெண்ட் எதிர்பார்க்கறாங்க. ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் வருது, உங்களுடைய குழந்தைகள் எதிர்பார்க்கறாங்க உங்களுடைய உயிர். அந்த உயிரை வந்து எப்படி காத்துக்கிறது நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அம்மா அப்பா உங்களுக்கே தெரியும். அன்போட வந்து உங்க குழந்தைகளை வழி நடத்துங்க. சாதிக்க பிறந்தவங்க உங்க குழந்தைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆஹ், என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் மெயினா பண்ணுங்க. அப்புறம் like, comment, share, subscribe. Bye.